ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஆன்மீக தகவலில் ஸ்ரீராம நவமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. உங்கள் கோரிக்கைகளை கண்டிப்பாக ராமர் நிச்சயமாக ஏற்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது எந்த நேரம், எப்படி வழிபாடு செய்யணும், கோயிலுக்கு போகும்போது நாம் கொடுக்க வேண்டிய தானம் என்ன, அதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீராமபிரான் அவதரித்த தினத்தை தான் ஸ்ரீராம நவமியாக நம்ம ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வரோம். வசந்த காலத்தின் துவக்கமாகவும் தமிழ் புத்தாண்டில் முதல் பண்டிகையாகவும் வருவது ஸ்ரீராம நவமி. வசந்த நவராத்திரியின் நிறைவு நாளில் ராமநவமி தினம் கொண்டாடப்படுவதால் இதை வந்து ராம நவராத்திரி அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரத்தின் தினங்கள் மட்டுமே மிகப்பெரிய விழாவாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுறது வழக்கங்க. ராமபிரானின் நற்குணங்களை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்றதுக்காகவும், ராமரின் அருளை பெற வேண்டும் அப்படின்றதுக்காகவும், ராமரின் பெருமைகளை எல்லாருமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற நோக்கத்துடனேயே ஆண்டுதோறும் ஸ்ரீராம நவமி விழா சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த ஆண்டு ராமர் அவதரித்த அயோத்தி நகரில் ராமநவமி விழா பெரும் விழாவாக கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்குங்க. மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாகவும் முதல் முழு மனித வடிவ அவதாரமாகவும் கருதப்படுவது ஸ்ரீராம அவதாரம். ஸ்ரீராமபிரான் அவதரித்த தினத்தையே ஸ்ரீராம நவமியா நம்ம வருஷந்தோறும் கொண்டாடிட்டு வரோங்க. ஸ்ரீராமர் வந்து பன்னிரெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே திரேதாயுகத்தில் அவதரித்ததாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. ராமாயண மகாகாவியத்தின் நாயகனாகவும் ஸ்ரீராமரை போற்றப்படுறாருங்க. மூன்று வேதங்களையும் சொன்ன பலனை தரக்கூடியது ஸ்ரீராமநாமம் அப்படின்றதுனால, பாவங்களை போக்கக்கூடியது அப்படின்றதுனாலையும் ஸ்ரீராமநாமம் மிகவும் உயர்ந்த மந்திரமாக போற்றப்படுதுங்க. இந்த வருஷம் ஸ்ரீராம நவமி விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஸ்ரீராமர் அவதரித்தது சித்திரை மாத வளர்பிறை நவமி திதியில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இந்த வருஷம் ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கே நவமி திதி வந்து தொடங்கிறதுங்க. ஏப்ரல் பதினேழாம் தேதி இரவு ஏழு மணி வரை மட்டுமே நவமி திதி இருக்குங்க. ஸ்ரீராம நவமி பூஜை செய்வதற்கு ஏற்ற காலமாக புதன்கிழமை காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை வரையிலான நேரமும், மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரையிலான நேரமும் சொல்லப்பட்டிருக்குங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏழு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை செஞ்சிடலாங்க. இந்த மூன்று வழிபாட்டு முறைகள் தான் ஸ்ரீராம நவமி பூஜை செய்வதற்கு ஏற்ற நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க.
ராம நவமி அன்று காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படம் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் விட்டு வாசனை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ராமர் பட்டாபிஷேகம் படம் இல்லைன்னா ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் அதே மாதிரி நம்ம செய்யலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஆஞ்சநேயர் படமும் இல்லை, ராமர் பட்டாபிஷேகம் படமும் இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாங்க. ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு அந்த நெய் தீபத்தோட ஒளியில ராமர் இருக்கிறதா நம்ம பாவிச்சு நம்ம இந்த பூஜையை செய்யலாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீராமருக்கு பிரியமான வெண்பொங்கல், பருப்பு வடை, நீர்மோர், பானகம் இதெல்லாம் செஞ்சு படைக்கலாங்க. எதுவுமே முடியாதவங்க எளிமையாக ரெண்டு வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், அப்படி இல்லைன்னா நீர்மோர் பானகம் வச்சு கூட படைக்கலாங்க. ஏன்னா ராமர் வந்து இந்த அவதாரத்தை ரொம்ப எளிமையாக காட்டில் வாழ்ந்ததாக சொல்லப்படுதுங்க. காட்டில் கிடைக்கிற நீர்மோர், பானகம், பழங்கள் இதை வச்சு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாக சொல்லப்படுறதுனால எளிமையான நெய்வேதங்கள் வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னா, நீங்கள் இந்த பூஜையெல்லாம் செய்யும்போது பக்கத்துலேயே ஒரு மனை போட்டு ஒரு விரிப்பு போட்டு நீங்கள் அப்படியே விட்டுடணும். இது எதுக்கு அப்படின்னா, எந்த இடத்துலலாம் ஸ்ரீராம ஜெயம் ஒழிக்கப்படுதோ அந்த இடத்துல ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்துடுவார் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. அதனால எப்போ நீங்கள் ராம பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை ராம ஜெயம் சொன்னாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு மனை போட்டு விட்டுடுங்க. அந்த ஆஞ்சநேயர் நீங்கள் கூப்பிடாமலே வந்து அங்கே உட்காந்துட்டு நீங்கள் கேட்கும் நீங்கள் சொல்கிற அந்த மந்திரத்தை அழகாக ரசித்து பார்ப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற அந்த மந்திரத்தை, மகா மந்திரங்க அது, அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த நாள் முழுவதுமே இந்த ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ராமர் கோயில், உங்ககிட்ட உங்கள் வீடு பக்கத்தில் ராமர் கோயிலோ இல்லை பெருமாள் கோயிலோ இருந்தால் அங்கே போயிட்டு வழிபடலாங்க. அப்போது மறக்காமல் துளசி மற்றும் தாமரை இதை கொண்டு போய் ராமருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்க. கோவில் வாசலில் நின்றுட்டு அங்கே வர்றவங்களுக்கு நீர் மோரை நீங்கள் தானமாக கொடுத்து அவங்களோட தாகத்தை வந்து தணிக்கலாங்க. இது வந்து வெயில் காலம் அப்படின்றதுனால கொடை, விசிறி இதையும் வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. ராம நவமி அன்று பூஜை செய்யும் போதும் சரி, தானம் கொடுக்கும் போதும் சரி, ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற ராமநாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. ராம் ராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து ராமர்கிட்ட நீங்கள் அவர் முன்னாடி வைக்கலாங்க. பல நாட்களாக நீங்கள் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிற விஷயம், நடக்கும் அப்படின்னு நினச்சி நடக்காமல் தள்ளி போன விஷயம், அல்லது நடக்காமல் இருக்கிற விஷயங்கள், உங்களோட பிரச்சனைகள், கோரிக்கைகள் என எதுவாக இருந்தாலும் இப்போ சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ராமநவமி பூஜை செஞ்சு ராமரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக ராமர் செவிசாய்த்து அவற்றை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கைங்க. கண்டிப்பாக இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணாமல் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற அந்த மகா மந்திரத்தை சொல்லிக்கிட்டு எளிமையான முறையில் ஸ்ரீராமரை நம்ம வழிபடும்போது அதற்கான பலன் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ராமருடைய அருளாசி மட்டும் நமக்கு கிடைக்காதுங்க, கூடவே நமக்கு ஆஞ்சநேயரோட அருளாசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் அப்படின்னா சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நடக்குங்க. எளிமையான முறையில் இந்த ஸ்ரீராம நவமி பூஜை செஞ்சு நம்ம ராமரோட முழு அருளாசியம் வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.